மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீட் எதிர்ப்பு பயணத்தில் இருந்த காரணத்தினால நம்மளால் தினமும் வீடியோ போட முடியாத ஒரு சூழல். ஆனால் இன்றைக்கு ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது என்னுடைய தனிப்பட்ட மகிழ்ச்சி கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான ஒரு மிக மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு செய்தியோடு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவை பார்க்க இருக்கோம். தமிழ்நாடு அரசு பதவியேற்று 2021 அப்படின்னு சொன்னால் ஒரு 3 வருடங்கள். இந்த 3 வருடங்களில் எத்தனையோ விமர்சனங்களை எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்களும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வெறுப்பு இருக்கக்கூடியவர்களும், அதே நேரத்தில் எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் முதல் வார்த்தை திமுக கலைக்கப்படணும் என்ற ரீதியில் அணுகக்கூடியவர்களும் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, நடுநிலையோடு உண்மையாகவே மற்ற அரசுகளை ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய போது திமுக அரசு, இந்த தமிழ்நாடு அரசு என்ன செய்திருக்கிறது அப்படின்னு நடுநிலையோடும் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களுக்காக தான் இந்த வீடியோ. அப்படி என்ன சாதனையை செய்து விட்டார்கள், இவ்வளவு மகிழ்ச்சியோடு இந்த வீடியோ போடுறதுக்கு என்ன அவசியம் என்பதை வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக நீண்ட இடைவெளி, தொடர்ந்து நீட் எதிர்ப்பு பயணத்தில் நாங்கள் இருந்தோம். அது 5 நாட்கள் புதுச்சேரியிலிருந்து சேலம் வரை, அதே போல் தமிழ்நாட்டில் 5 முனைகளிலிருந்து கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தாராபுரம், புதுச்சேரி, சென்னை, இந்த 5 முனைகளிலிருந்து திராவிடர் கழகத்துடைய இளைஞரணி, மாணவரணி தோழர்கள், குறிப்பாக இளைஞர்கள் மட்டுமே இருசக்கர வாகன பரப்புரை பயணத்தை மேற்கொண்டோம். 5வது நாள் ஜூலை 11 தொடங்கி ஜூலை 15 காமராஜருடைய பிறந்தநாள் அன்றைக்கு சேலத்தில் அந்த நிறைவு விழா நடைபெற்றது. சரியாக நிறைவு விழா நடைபெறுகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்பாக தான் நீட் எதிர்ப்பை பற்றி, இந்த நீட் ஏன் தேவையில்லை என்பதை பற்றி நிச்சயமாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கிறேன் என்ற விதத்தில் திரு ராகுல் காந்தி அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கடிதத்திற்கு மறுகடிதமும் எழுதியிருந்தார். இது ஒரு பக்கம். இது ஏன் தொடர்ந்து வீடியோ போட முடியல அப்படின்றதற்கான காரணம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுஎன்ஓன்னு சொல்லக்கூடிய யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன், அந்த ஐக்கிய நாடுகள் சபை தொடர்ந்து sustainable development அப்படின்ற ஒரு வார்த்தையை முன்னிறுத்தி உலக நாடுகள் முழுக்க அந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து அதற்கான பல ஆய்வுகளை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அது sustainable development அப்படின்னா என்ன அப்படின்னா, நீடித்த மற்றும் நிலையான வளர்ச்சி. இப்போ நம்ம டெவலப்மெண்ட் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு வளர்ச்சியினுடைய குறியீடு, டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர்ஸ் கேள்விப்பட்டிருப்போம். இந்த sustainable development அப்படின்றது இன்றைய காலகட்டத்துக்கு, இப்போ ஒரு ஆட்சி வருது, இப்போ குறிப்பாக இப்போ தமிழ்நாடு அரசு, திமுக அரசு இருக்குது அப்படின்னா இந்த 5 வருடத்திற்கான வளர்ச்சியை மட்டும் பார்ப்பது என்பது ரொம்ப இயல்பானது. ஆனால் sustainable development அப்படின்றது இந்த காலகட்டத்தில் போடக்கூடிய அந்த விதை, அந்த வளர்ச்சி என்பது நிலையானதாக பல ஆண்டுகளுக்கு பிறகும் நீடித்து நிற்கக்கூடியதாக இருக்கணும், ஒரு சமூகத்துக்கு அதுதான் தேவை அப்படின்ற பார்வையோடு UNO அதை நிறைய முறை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார்கள். அப்படி பார்க்கிற போது இப்போ இந்தியாவினுடைய ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக், ஒன்றிய அமைச்சகத்தினுடைய நிதி ஆயோக் வந்து தரவுகளை வெளியிட்டிருக்காங்க. 2023 to 2024க்கானது ஒரு 16 குறியீடுகள். மொத்தம் பார்த்தீங்கன்னா UNO கொடுக்கக்கூடியது 17 குறியீடுகள். அதில் கடைசி குறியீடை மட்டும் விட்டுட்டு ஒரு 16 குறியீடுகளுக்கான, குறியீடுனா என்ன அப்படின்னா எளிமையாக சொல்லணும்னா கல்வியினுடைய வளர்ச்சி, வறுமை ஒழிப்பில் அந்த மாநிலம் எப்படி இருக்குது, அதே நேரத்தில் மருத்துவம் எப்படி இருக்குது, சுகாதாரம் எப்படி இருக்குது, பாவர்ட்டி வறுமையை ஒழிப்பதற்காக என்ன கொண்டு வந்திருக்காங்க, பசியின்மை அந்த மக்கள்கிட்ட அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஆவரேஜ் என்ன, அதே நேரத்தில் ஒரு இண்டஸ்ட்ரியல் குரோத்தாக இருக்கட்டும் அது கொடுக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சி என்ன, வேலைவாய்ப்பு அது கொடுக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சி, காலநிலை மாற்றமும் கூட இதில் கணக்கெடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போ நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தினுடைய கல்வி வளர்ச்சி தொடங்கி வறுமை ஒழிப்பிலிருந்து மருத்துவ சுகாதாரத்தில் இருந்து வேலைவாய்ப்பிலிருந்து பொருளாதாரத்திலிருந்து காலநிலை மாற்றம் வரை அந்த 16 குறியீடுகளில் வந்துடுது, அந்த 16 இண்டிகேட்டர்ஸ்கில் வந்துடுது. இப்போ நிதி ஆயோக் என்ன பண்ணுறாங்கன்னா 2023 to 2024க்கான இந்த குறியீடுகளை வெளியிடுறாங்க. அந்த வெளியீட்டில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத் இவங்க எல்லாருமே நம்மை விட பாப்புலேஷன் மக்கள் தொகை ரீதியாக பெரிய மாநிலங்கள் அப்படின்றதை காட்டிலும் நம்மை விட அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த நிலை எல்லாமே அதிகம். நம்மை விட அதிக நிதி பெறக்கூடிய மாநிலங்களாக கூட உத்தரப்பிரதேசம்லாம் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நிலப்பரப்பு ரீதியாகவும் அவர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. இப்படி பெரிய மாநிலங்கள்லாம் இருக்கிறப்ப இந்திய தரவரிசையை விட, அதாவது இந்திய தேசிய சராசரியை விட தமிழ்நாடு இது முதல் நிலை இருக்கிறது. குறிப்பாக வறுமை ஒழிப்பு அப்படின்ற விஷயத்துல தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய சாதனையை செய்திருக்கிறது. 2.2% மக்கள் மட்டும்தான் வறுமை கோட்டிற்கு கீழாக இருக்கிறார்கள் அப்படின்றது ஒன்றிய அமைச்சகமே சொல்லுது. இப்போ யோசிச்சு பாருங்க, 2019 to 20 நமக்கு தெரியும் அதிமுக அரசு தான் 10 வருடங்கள் இருந்துச்சு 2021 வரை. அதுல 19 to 20 66வது இடத்தில் இருந்த மாநிலத்தினுடைய இந்த குறியீடுகளை 78வது இடத்திற்கு முன்னோக்கி இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு 12 புள்ளிகள் ஒரு 3 வருடத்தில் வளர்வது அப்படின்றது சராசரியான சாதாரணமான காரியம் அல்ல. இதை நீங்க ரொம்ப நடுநிலையோட எந்த வகை பயாசும் இல்லாமல் யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். இந்த திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றுக்கு வந்த காலம் அப்படின்றது கடுமையான கொரோனா காலகட்டம். என்ன பண்றது அப்படின்றது தத்தளித்து கொண்டிருந்த நேரத்திலிருந்து மீண்டு வந்தப்ப மீண்டும் அந்த மரண விகிதங்கள் அதிகமான காலகட்டம், நிதி நெருக்கடி, இது எல்லாத்தையும் கடந்து அவங்க வந்து கொஞ்சம் மாதங்கள்லயே வெள்ளம் வருது, புயல் வருது, இது எல்லாம் சமாளித்து நின்று ஒரு 3 வருடத்தில் இதையும் சமாளித்து இதையும் சமாளிக்கிறது அப்படின்றது சாதாரணமானது அல்ல. அப்ப எப்படி இந்த அரசு இதை சமாளித்தார்கள் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஐடியாலஜி, மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லக்கூடிய அந்த dravida model, திராவிடியன் மாடல் அப்படின்ற ஐடியாலஜினால தான் நம்மளால எல்லா குறியீடுகள்லையுமே வளர்ந்த நாடுகள், வளர்ந்த மாநிலங்களை விட முன்னோக்கி போக முடியுது. அப்ப இதுல நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த 2.2% மக்கள் கூட வறுமை ஒழிப்பு, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் தாயுமானவர் திட்டம் அப்படின்றத போன பட்ஜெட்ல அறிவிச்சாங்க. இப்ப இந்த காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறார் முதலமைச்சர். 2 நாளைக்கு, அதாவது ஜூலை 15ஆம் தேதி விரிவுபடுத்தியிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த நோ பாவர்ட்டி, வறுமை ஒழிப்புக்கும் இந்த கல்வி வளர்ச்சிக்கும் அதற்கடுத்து இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, மருத்துவம், இது எல்லாமே இன்டர்லிங்க்டு, இது எல்லாமே ஒரே புள்ளியில சேரும். நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கல்விக்காக காலை உணவு திட்டம் படிக்க வர குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்கன்றது அது வறுமை ஒழிப்பாகவும் இருக்கும், அதே நேரத்தில் கல்வி வளர்ச்சியாக இருக்கும். அப்போ தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய எல்லா திட்டங்களுக்கும் பின்னாடியுமே இந்த மாதிரியான சேர்க்கக்கூடிய புள்ளிகள் எதுவாக இருக்கும்னு கேட்டால் எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற நம்முடைய ஐடியாலஜியாக தான் இருக்கும். இப்போ நம்மளுடைய காலை உணவு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவுபடுத்துகிறப்ப ஒரு வார்த்தையை சொல்றார். எல்லா அதிகாரிகளும் எங்கிட்ட வந்து இது நிதி சம்பந்தப்பட்டதாக பேசுறாங்க, நிதி ஒதுக்கீடு நிதி ஒதுக்கீடுன்னு சொல்றாங்க. ஆனா இதற்கு நான் நிதி ஒதுக்கீடுன்னு சொல்ல மாட்டேன், இது வருங்கால தலைமுறைக்கான முதலீடு, இதுதான் ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு தேவை, இந்த சிந்தனை தான் தேவை. கொடுக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவையோ அல்லது இங்கே கொடுக்கக்கூடிய ரேஷனையோ அல்ல இங்கே கொடுக்கக்கூடிய விடியல் பயண திட்டத்தையோ மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயவோ இலவசம் பணம் என்று பார்ப்பது நீடித்த நிலையான வளர்ச்சிக்கான சான்றுகள் கிடையாது. அதை நீங்கள் எப்படி இலவசமாக பார்க்க முடியாது? அனைத்துமே முதலீடு, அது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் என்ற புரிதல் இந்த அரசுக்கு இருக்கு. இப்போ சும்மா சாதாரணமாக சொல்கிறாங்கல்ல, காலையில் சோறு போட்டுறீங்க, ரேஷன் கார்டு இலவசம், எல்லாமே இலவசமாக கொடுத்து அவங்க எல்லாத்தையும் நீங்கள் வந்து சோம்பேறிகளாக மாத்துறீங்கன்னு மேடைக்கு மேடை பேசுகிறாங்க. இதை வந்து ஒரு பெரிய ட்ரெண்டாக மாற்ற பார்க்குறாங்க. ஆனால் உண்மையாகவே மற்ற மாநிலங்கள் புரிந்து கொள்ளாததை, ஏன் பல நாடுகள் புரிந்து கொள்ளாததை தமிழ்நாடு புரிஞ்சிருக்கு. என்ன புரிஞ்சிருக்குன்னு கேட்டால், இந்த வளர்ச்சி என்பது 5 வருடத்திற்கானதாக இருக்கக்கூடாது, அடுத்து பல பத்தாண்டுகளுக்கு இந்த வளர்ச்சி நிற்கணும். சிந்திச்சு பாருங்க, குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், இந்த பிள்ளைங்க படிக்க வராங்க அப்படின்னா அந்த படிப்பு நிற்கக்கூடாதுன்றதுக்காக 6வதுல இருந்து 12வது வரைக்கும் அரசு பள்ளியில படிக்கிறப்ப நம்மளே புதுமை பெண் திட்டம் கொடுக்குறோம். அரசே வந்து அவங்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தை கொடுக்குது. அடுத்து வெளியே வந்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டம். அப்போ உங்களுடைய அந்த வளர்ச்சி அப்படின்றது தொடர்ந்து கொண்டே இருக்க போகிறது. ஆட்சி மாறினாலும் இதே ஆட்சி இருந்தாலும் இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி என்பது வளர்ந்து கொண்டே இருக்க போகுது. இந்த குறியீட்டில் தான் தமிழ்நாடு தேசிய சராசரியை விட உயர்ந்து நிற்கிறது. இந்த செய்தியை 2 நாளா யாருமே பெரிய அளவில் பேசியதாக நமக்கு தெரியல. ஆனா நம்ம பேசிதான் ஆகணும். ஏன்னா தமிழ்நாடு என்ன செஞ்சுச்சு, dravida model என்ன செஞ்சுது அப்படின்றப்ப பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயமா பார்த்து பார்த்து இன்றைக்கு ஒன்றிய அமைச்சகம் தரக்கூடிய தரவுகளின்படியே தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது, முதன்மை மாநிலமா இருக்குன்னு சொன்னா அது ரொம்ப சாதாரணமாக நாம் கடந்து போகக்கூடிய செயல் அல்ல. இன்னும் 2 வருடங்களில் இதே போல ஒரு நீடித்த நிலையான வளர்ச்சியை தமிழ்நாடு அரசு கொடுக்க இருக்கிறது. எத்தனையோ பேர் இது சரியில்லை, அது சரியில்லை, காலை உணவு திட்டத்தினால எவ்வளோ பிரச்சனை தெரியுமா என்று பேசுகிறார்கள். நமக்கு ஒண்ணுதான் புரியல, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவை கூட கொச்சைப்படுத்தக்கூடியவர்கள் இன்னுமே இந்த மாநிலத்தில் இருக்காங்க அப்படின்றப்ப அவர்களையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு தொடர்ந்து இந்த அரசு சராசரியாக சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் சேருது. எப்பவுமே மக்களிடத்துல இருக்கக்கூடிய அரசு தான் வெற்றி பெறும். ஏன்னா மக்கள் தான் இந்த அரசு, அது எந்த அரசாக இருந்தாலுமே மக்களை நேரடியாக ஈர்க்கக்கூடிய விஷயங்களை இந்த அரசு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசை பத்தி பேச்சே இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒன்றிய அரசினுடைய நேற்றைக்கு வந்த மிகப்பெரிய சர்ச்சை என்னன்னா PM care fund. Corona அப்ப எல்லாரும் கொடுங்க, PM care கொடுங்க. இந்தியாவிலேயே இது வரைக்கும் ஒரு ஃபண்டு கலெக்ட் பண்ணப்பட்டு அதுக்கு பிஎம்மோட பேரே வச்சுக்கிட்ட முதல் ஃபண்டு அதுதான், PM care fund. அந்த ஃபண்டை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, கணக்கு காட்டுங்கன்னு கேட்டப்ப இது வந்து பப்ளிக் அத்தாரிட்டி கிடையாதுங்க, இது பொதுவானது கிடையாது, இது ஒரு NGO. பார்த்துக்கங்க, இந்தியாவினுடைய பிரதமர் பேர்ல வசூலிக்கப்படக்கூடிய காசு அது ஃபண்டு இல்லை, அது வந்து ஒரு NGO, இது வந்து பப்ளிக் அத்தாரிட்டி கிடையாது. அது ஏன் சொன்னாங்கன்னா, RTIன்னு சொல்லக்கூடிய ரைட் டு இன்ஃபர்மேஷன் மூலமாக நீங்கள் ஒரு பப்ளிக் அத்தாரிட்டியாக இருக்குது, ஒரு பொதுத்துறை நிறுவனமாக இருக்குது, அல்லது ஒரு பொதுத்துறை அதிகாரியாக இருக்காங்கன்னா நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதே ஒரு NGO அப்படின்றப்ப இவங்க எப்படி நழுவுறாங்கன்னா, RTI மூலமாக நீங்கள் எங்களை கேள்வி கேட்க முடியாது. அதனுடைய அர்த்தம் என்னென்னா, எவ்வளோ பணம் கொடுத்தோம், எவ்வளோ பணம் வந்துச்சு, இந்த கணக்கெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. அதனால தான் நேற்றைக்கு என்னென்னா 51% அப்ளிகேஷன்ஸை நிராகரிச்சிருக்காங்க. அந்த PM care ஃபண்டோட முதன்மை நோக்கமாக என்ன சொன்னாங்கன்னா, கொரோனாவால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த பெற்றோர்கள், அந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, லீகல் கார்டியனும் கிடையாது, பெற்றோரும் இல்லைன்றப்ப அந்த குழந்தைகள் நிர்கதியாக நிற்கிறது கூடாதுன்றதுக்காக நாங்கள் அந்த காசை பயன்படுத்த போகிறோம். நாங்கள் அப்படி விண்ணப்பிக்கப்பட்ட 51 விண்ணப்பங்களை, 51% விண்ணப்பங்களை மோர் தென் 50%னா சாதாரணமாக நிராகரித்திருக்கிறது ஒன்றிய அரசு. இப்போ இந்த PM care fund எங்கே இருக்குது, யார்கிட்ட போகுது, இதை எதையுமே கேள்வி கேட்க முடியாத நிலைக்கு இந்தியாவினுடைய ஜனநாயகம் இன்னும் கேலிக்கூத்தாக தான் இருக்கிறது. இதெல்லாம் யோசிச்சுட்டு தமிழ்நாட்டை பார்த்தால் மிகப்பெரிய பெருமூச்சு விட வேண்டும், நாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் என்று. நன்றி, வணக்கம். தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.